Origin by Don Brown. அத்தியாயம் 29. தெற்கே பல மைல்களுக்கு அப்பால் பெல்பாவின் புறநகரப் பகுதிகளில் ஒரு ஊப்பர் சேடான் கார் மேட்ரிட்டை நோக்கி நெடுஞ்சாலை AP 68 விரைந்து கொண்டிருந்தது. பின்னிருக்கையில் அட்மிரல் எவிலா தன்னுடைய வெள்ளை ஜாக்கெட்டையும் கப்பற்படை தொப்பியையும் அகற்றிவிட்டு பின்னோக்கி சாய்ந்தபடி தான் எளிதாக தப்பித்து வந்து விட்ட சுதந்திரமான உணர்வை அனுபவித்துக் கொண்டிருந்தார். சரியாக சொல்ல வேண்டுமானால் அந்த ரீஜன் வாக்குறுதி அளித்தபடி ஊப்பர் வாகனத்தில் நுழைந்த உடனேயே தன்னுடைய பிஸ்டலை எடுத்த எவிலா அதை திடுக்கிட்டு போன ஓட்டுநரின் தலைக்கு நேராக வைத்து அழுத்தினார். எவிலாவின் உத்தரவுப்படி அந்த ஓட்டுநர் தன்னுடைய ஸ்மார்ட் போனை ஜன்னலுக்கு வெளியே விட்டெறிந்தான். இதன் விளைவாக தன் நிறுவனத்துடன் வாகனத்திற்கு உள்ள ஒரே தொடர்பையும் அவன் துண்டிக்க வேண்டியதாயிற்று. பிறகு அவனுடைய வாலெட்டை ஆராய்ந்த எவிலா அவனுடைய வீட்டின் முகவரி மற்றும் மனைவி குழந்தைகளின் பெயர்களில் நினைவில் வைத்துக் கொண்டான். நான் சொல்வது போல் செய் என்று அவனிடம் கூறினார் எவிலா. இல்லாவிட்டால் உன் குடும்பத்தையே அழித்து விடுவேன் என்று மிரட்டினார். ஸ்டீரங்கில் இருந்த அவனுடைய விரல் மூட்டுகள் வெளிரி போயின. அன்றிரவு தனக்கு ஒரு அர்ப்பணிப்புள்ள ஓட்டுநர் கிடைத்துவிட்டதை தெரிந்து கொண்டார் எவிலா. நான் இப்பொழுது புலப்படாதவன் ஆகிவிட்டேன். காவல்துறையினரின் கார்கள் எதிர்திசையில் இருந்த சைரன்களை அலறிவிட்டபடி விரைந்து கொண்டிருந்த போது எவிலா அவ்வாறு நினைத்து கொண்டார். அந்த கார் தெற்கை நோக்கி விரைந்த போது அந்த நீண்ட பயணத்திற்காக தன்னை அமைத்துவிட்டு கொண்ட எவிலா தன்னுடைய அட்ரினலின் அதிகரிப்பின் விளைவை மகிழ்ந்து அனுபவித்தார். நான் கொண்ட கொள்கைக்கு உண்டான சேவையை செய்துவிட்டேன் என்று நினைத்து கொண்டார். தன்னுடைய உள்ளங்கையில் இருந்த டாட்டூவை பார்த்தார் அவர். அது கொடுத்திருக்கும் பாதுகாப்பு ஒரு தேவையற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போய்விட்டதை உணர்ந்தார். தன்னுடைய பயந்து போயிருக்கும் ஊப்பர் ஓட்டுநர் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிபவன் என்று நம்பியதால் எவிலா தன்னுடைய பிஸ்டலை கீழே இறக்கிவிட்டார். அந்த கார் மேட்ரிட்டை நோக்கி விரையும் போது அதன் முன் கண்ணாடியில் இருந்த 2 ஸ்டிக்கர்களை அவர் மறுபடியும் உற்று பார்த்தார். எப்படிப்பட்ட வாய்ப்புகள் வந்து அமைந்திருக்கின்றன என்று நினைத்து கொண்டார் அவர். அந்த முதல் ஸ்டிக்கர் ஊப்பர் சின்னத்திற்கானது. இருந்தாலும் அந்த இரண்டாவது ஸ்டிக்கர் மேல்புறத்தில் இருந்து குறிப்பிடக்கூடியதாய் இருந்தது.
பேப்பல் சிலுவை. இந்நாட்களில் அந்த சின்னம் எல்லாவிடத்திலையும் காண கிடைக்கிறது. ஐரோப்பா முழுவதிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் புதிய போப் உடனான தங்களுடைய நெருக்கத்தை வெளிப்படுத்தவும் தேவாலயத்தை தாராளமயப்படுத்தி நவீனமயமாக்கும் அவருடைய கொள்கையை துதிக்கவும் செய்தனர். முரண்பாடான வகையில் அவருடைய ஓட்டுநர் அந்த தாராளவாத போப்பின் பக்தராக இருப்பது கூட தான் அவன் மீது துப்பாக்கியை வைக்க காரணமாக இருந்திருக்கும் என்பதை எவிலா உணர்ந்து கொண்டதே ஏறத்தாழ ஒரு பரவசமூட்டும் அனுபவமாக இருந்திருக்கிறது. கிறிஸ்துவின் தொண்டர்களை ஆண்டவரின் விதிகள் என்னும் பாஃபே மேஜையில் இருந்து அவற்றை தேர்ந்தெடுக்கவும் அவர்களுக்கு எந்த விதிகள் ஏற்புடையவை எவையெல்லாம் ஏற்புடையவை அல்ல என்று அனுமதிக்கும் இந்த புதிய போப்பை சோம்பேறி மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு பாராட்டுகிறது என்பதையும் கண்டு எவிலா எரிச்சலுற்றார். வாடிகனுக்கு உள்ளே ஏறத்தாழ ஒரே இரவில் குடும்ப கட்டுப்பாடு, ஒருபால் திருமணம், பெண் மத குருமார்கள் மற்றும் பிற தாராளவாத கொள்கைகள் என எல்லாமும் விவாத மேடைக்கு வந்திருக்கின்றன. 2000 வருட பாரம்பரியம் ஒரு கண் சிமிட்டலில் ஆவியாகி போவதைப் போல் காணப்பட்டது. நல்ல வேளையாக பழம் முறைகளுக்கு போராடக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். தன்னுடைய மனதில் ஓரியம் மென்டி கீதம் ஒலிப்பதை எவிலா கேட்டார். அவர்களுக்கு சேவை செய்வதே என் கௌரவம். அத்தியாயம் 29 முடிந்தது.